சிறுவர் இல்ல உபதலைவர் பாலசுந்தரம் ஐயா அவர்கள் அடிக்கல்லினை நாட்டி வைக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அடிக்கல்லை நாட்டுவதற்காக தமிழீழ விடுதலை புலிகளின் கடற்பகுதியைச் சேர்ந்த தளபதி.
கமாண்டர் ஜெனரல் கதை கேட்கல சொன்ன.
ம் ஓகே, அவங்க ஒரு தரம் சொல்ல இல்லையா? ஒன்று மேடம், உங்களுக்கு என்ன வேணும்? சைக்கிள் எழுதியாச்சு. எஸ் கே யா. இப்போ இவ குறித்து தான் உங்களுக்கு தேவை. கட்டில், கட்டில் உங்களுக்கு வரும் ஐயா. பில்டிங்ஸ் எல்லாம் ஓகே ஆன உடனே புது இடத்துல உங்களுக்கு முழு ஏற்பாடுகளும் செய்யப்படும். சரிதானே? அது கட்டில், பெட்ஷீட்டுகள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது அதோட உள்ளதான். இப்போ இது கொப்பி, புத்தகங்கள், பென்சில், பேனாக்களை பற்றி நீங்கள் ஒரு தரம் கதை கேட்கல, அதானே முக்கியமான சாமான்.
அதான் முக்கியமான சாமான்.
ஓ, என்னதை சொல்லி நீங்கள் ஒரு
பேக் பேக் கொண்டு வரது, ஸ்கூல் பேக் வேணும்.
எஸ் பேக் என்ன ஸ்கூல் பேக் எஸ் அதெல்லாம் உங்களுக்கு தர இல்லையா?
ரிங் ரிங் பாட்டில் தந்தவங்க கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் முதல் இருந்தவர் தான் கொஞ்சம்.
அறிஞ்சிட்டீங்களா? அப்படியா? நான் நிறைய நாங்கள் யாருக்கு தர்றது? நான் சின்ன ஆக்களுக்கு நாங்கள் எனக்கு இந்த எழும்பக்கூடாது.
கொஞ்சம் இருங்களா நீங்கள்?
ஆ, அப்பா அம்மா இருந்தாலும் எழும்புறீங்களா? இல்லை தானே?
ஆ, எல்லாரும் பிள்ளைங்களே ஆ கொடுத்து வாங்க நீங்கள்.
இருங்க, எழும்பினா தர மாட்டேன். ரைட்.
நாங்கள் இங்கே உள்ளாக்கள் போல நீங்கள்
ஸ்கூல்ல எல்லாம் இப்ப மரியாதை
கூலி மரியாதை.
அதெல்லாம் அவங்க
சரி, அதை செய்கிறது என்னாலும் விழுமினா தான் அந்த பிள்ளை வந்து என்ன கையில் செய்தது? என்ன நடந்தது? எப்ப இது நடந்தது? இங்கே இருக்கிறீங்களா? யார் ஏற்றி கொண்டு போனாள்?
டியூஷனுக்கு போனாப்புல வேற மோட்டார் பைக்
வேற மோட்டர் பைக் அடிச்சு அப்பா
இருங்களா? கொடுத்துட்டீங்களா எல்லாரும்?
ரோட்டை பார்த்து வரேன். மோட்டார் பைக்காரனும் அப்படித்தான் நான் பார்த்தேன்.
ஆ சரி சரி.
கொடுக்கலையா அவங்களுக்கு?
எழும்பினா தர மாட்டேன்னு சொன்னான்.
ஆ சரி, கொடுப்போம் கொடுப்போம். இல்லை இருக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
எல்லாருக்கும் அதுல அதுல இருக்கு.
சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே, நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு, ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானமளவு யோசிப்போம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்சங்கனவு கண்ணோடு லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை உறுதியோடு போராடு. மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும், அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும். தோல்வி வரலாறா துக்கம் என்ன என்றோளா, ஒரு முடிவிருந்தால் அது தினம் முயன்றால் ஒரு நாணம் வசமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒரு பூக்களுமே சொல்கிறது வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனித நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் மறந்து போகும் மாயங்கள். ஒளிதாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வழிதாங்கும் உள்ளம் தானே நிலையாக சுகங்காணும். தோல்வி இன்றி வரலாறா துக்கம் என்ன என்றோளா, ஒரு முடிவிருந்தால் அது தினம் முயன்றால் அந்த வானம் வசமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே.
ஆலயங்கள் தேவையில்லை, ஆகமங்கம் தேவையில்லை, தாயின் இதயம் போதும் மனிதா சஞ்சலம் ஏதுமில்லை. தாய் போன்ற தெய்வமும் இல்லை, தாயென்ற ஜீவனும் இல்லை, தாயின் அன்பு கடனை திருப்பி தந்தவர் யாரும் இல்லை. ஆலயங்கள் தேவையில்லை, ஆகமங்கம் தேவையில்லை, தாயின் இதயம் போதும் மனிதா சஞ்சலம் ஏதுமில்லை. தூங்கும் வேளையில் பிள்ளை இருமினால் துள்ளி எழுந்திடன் அம்மா, ஆவி பதறினால் அழுது புலம்பினேன் இருக்கின்றாள் சும்மா. எங்கு சென்ற போதும் என்னை துணையாக அழைப்பாயே, சொர்க்க வாசல் போகும் போது தனியாக சென்றாயே. தலையாட்டுவது என் கையில் விளையாட்டு பொம்மையானேன், என்னை தேடும் அன்னை வடிவில் என்னை நீ காண்பாய். ஆலயங்கள் தேவையில்லை, ஆகமங்கம் தேவையில்லை, தாயின் இதயம் போதும் மனிதா சஞ்சலம் ஏதுமில்லை. வள்ளி நிலவுதான் தொலைவில் இருப்பினும் வெளிச்சம் பூமியில் வீசும், உலக உறவுதான் உடைந்த போதிலும் தொடரும் தாய்ப்பாசம். ஆவியாகும் கண்ணீர் மீண்டும் மழையாய் பூமியில் வீசும், சோர்ந்த நேரம் மகனின் கனவில் துணையாய் தாய் முகம் தோன்றும். ஊராரை ஊட்டி வளர்த்தேன், ஊரே உன் உறவாய் மாறும். என்னை தேடும் அன்னை வடிவில் என்னை நீ காண்பாய். ஆலயங்கள் தேவையில்லை, ஆகமங்கள் தேவையில்லை, தாயின் இதயம் போதும் மனிதா சஞ்சலம் ஏதுமில்லை. தாயின் இதயம் போதும் மனிதா சஞ்சலம் ஏதுமில்லை.